உலகத்தை அடையிறதுக்கு உலகத்தின் மீதான அறிவு தேவைதான். ஆனால் அல்லாஹு தஆலா மூமின்களை பார்த்து பேசுகிறான், உலகம் முடிவாகிவிட்டது என்று பேசுகிறான். முடிவாகி விட்டவர்களுக்கு உலகத்தின் மீது என்ன தேவை? முடிவாக்கப்பட்டதின் மீதான விளக்கம் தேவை. ஏன் அந்த விளக்கம் தேவை? உலகத்தை முடிவாக்கி விட்டு நல்லா பேசுகிறான். எனவே முடிவாக்கினத்து அந்த அல்லாஹுடைய வார்த்தையை நம்பியவர்களுக்கு அடுத்த கட்டமாக உலகத்தின் விஷயத்தில் என்ன தேவைன்னு சொன்னால் அதன் மீதான விளக்கம், முடிவாக்கப்பட்டதின் மீதான விளக்கம். இப்போ பாம்பு ஒன்று இருக்குதே, அந்த பாம்பை விளங்கினா தான் அதோட சரியாக நடந்து கொள்ளேனும். அது வளர்க்கிறதா இல்லைன்னு சொன்னால் நாம் விலகி போகிறதா என்பதனுடைய விளக்கம். ஏன் பாம்பினுடைய நடத்தை அதை அதை விளங்கிட்டார் அவர். அதுபோல உலகம் முடிவாக்கப்பட்டு விட்டது என்பதை அல்லாஹ் பேசிட்டான். அல்லாஹுடைய வார்த்தையை நம்பியவர்கள், உலகத்தினுடைய விஷயத்தில் அல்லாஹுடைய வார்த்தையை நம்பியவர்கள் விளக்கத்தை எதிர்பார்ப்பார்கள். அல்லாஹ் சொல்கிறான், உலகத்தை விளங்கப்படுத்தி விட்டேன். யாருக்கு அந்த விளங்கப்படுத்தல் படும்? அது ஒரு ஹிதாயத், அது ஒரு பாக்கியம், அது ஒரு சன்மானம், அது ஒரு அல்லாஹுடைய உதவி. அந்த விளக்கம் பெற்றவர்கள் பாக்கியவான்கள். இதை எப்படி விளங்கப்படுத்திட்டான்? உலகம் பெருமதியானதல்ல. எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களோட மனசு விரும்புகிறதாக இருந்தாலும் சரி, விரும்பாததாக இருந்தாலும் சரி, வெறுக்கிறதாக இருந்தாலும் சரி, எல்லாம் உடையக்கூடியது, நொறுங்கக்கூடியது, பழுதடையக்கூடியது, இறக்கக்கூடியது, பிரிக்கக்கூடியது, நோகடிக்கக்கூடியது, சடைச்சு விடக்கூடியது, தேய்மானம் அடையக்கூடியது, புழுதி அடையக்கூடியது, பிரிஞ்சு போகக்கூடியது, பிரித்து விடக்கூடியது. எனவே உலகம் இருக்கிறதே, அது எங்களை விட்டு வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. அதை பற்றின அறிவில்லை. அது எங்கள்கிட்ட இருக்கிறது பற்றின அறிவில்லை எங்களுக்கு. எப்படிப்பட்ட அறிவில்லை? அது எவ்வளோ காலம் எங்களோட இருக்க போதுன்ற அறிவில்லை. அது எப்போ வரும் எங்கட என்ற அறிவில்லை. எனவே அதை வச்சு ஒரு விளக்கத்தை அல்லாஹ் தரணும். அந்த விளக்கத்தின் மூலமாகத்தான் அதோட நாங்கள் சரியாக நடந்து கொள்ள முடியும். அல்லாஹ் எப்படி விளங்கப்படுத்துகிறான்? உலகம் நிலையானதல்ல. அப்போ எது நிலையானது? அல்லாஹுடைய தீன் நிலையானது, அல்லாஹுடைய வாக்கை நம்புறது நிலையானது. விளக்கம் ஏன் தேவை அல்லாஹுடைய நல்லடியார்களே? மனசுடைய நிம்மதிக்காக. உலகம் முடிவாக்கப்பட்டு விட்டது. அந்த முடிவாக்கப்பட்டதுக்குள்ளே எதுவும் இருக்கலாம். எத்தனை பேர் எங்களோட உடலுக்கு நோய் வரலாம், எத்தனை பேர் எங்களை நோகடிக்கலாம், எத்தனை பேர் நாங்கள் பிரியலாம், அதாவது எங்களை எத்தனை பேர் பிரியலாம், எனவே எங்களோட வீட்டில் எத்தனையோ மையத்து விழலாம், நாங்கள் எப்படியோ மூத்தாக போகலாம். உலகத்தினுடைய முடிவிலிருந்து, பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் உள்ள அனைத்தையும் அல்லாஹ் முடிவாக்கிட்டான். அதில் கசப்பானதும் இருக்கலாம், நிம்மதிக்குரியதாகவும் இருக்கலாம், சந்தோஷமானதாக இருக்கலாம், பல இடத்துல வறுமைகள் இருக்கலாம், பல இடத்துல நோவுகள் இருக்கலாம். நபிக்கு நடந்ததா? சஹாபாக்களுக்கு நடக்காததா? நபிக்கு நடக்காததா? எல்லோரும் முடிவாக்கப்பட்டதை வாழ்ந்து விட்டு போய்த்தார்கள். எப்படி வாழ்ந்தார்கள்? அதற்காக உலகத்தில் தீர்வு கண்டு வாழல்ல.
முடிவாக்கப்பட்டதற்காக உலகத்தில் தீர்வு காண்றதுன்றது என்ன? முடிவாக்கிட்டு நல்லா பேசுகிறான், இவர் தீர்வு கண்டு கொண்டிருக்கிறாரு. இவர் சார்த்த பிரச்சனைக்காக, அல்லாஹ் சொன்ன பிரச்சனைக்காக துனியாவில் தீர்வு தர்றாரு. இல்லை என்று சொல்ல வரல. ஒரு மூமினுக்கு துனியாவுடைய விஷயத்தில் அவன் எந்த நிலைமையில இருந்தாலும் ஒரு நிபந்தனை, ஒரு மூமினுக்கு துனியாவுடைய விஷயத்தில் அவன் எந்த நிலைமையில உலகத்தில் இருந்தாலும் மனசு நிம்மதியாக இருக்கும். ஏன் நிம்மதியாக இருக்கும் மனசு? அவர் அல்லாஹுடைய வார்த்தையை நம்பிட்டாரு, உலகத்தை விளங்கிட்டாரு. யார் விளங்கப்படுத்தினது? படைச்ச அல்லாஹ் விளங்கப்படுத்தினான். அந்த விளக்கம் ஈமான்தாரிகளுடைய விளக்கம், அல்லாஹ் சொன்ன விளக்கம். உலகம் நிலையானதல்ல, தீன் நிலையானது, அல்லாஹுடைய வாக்கு நிலையானது, அல்லாஹுடைய கூலி நிலையானது. கொண்டு போகிறீங்க கூலியைத்தான். எனவே உலகத்தை அடைகிற இல்ம் இருக்குதே, அது இல்மெண்ட உள் இல்முக்குள்ள உள்வாங்கப்படாது. அந்த இல்முக்கு கூலி இல்லை. உலகத்தை அடைகிறதுக்காக ஒரு இல்ம் இருக்குது, அந்த இல்முக்கு கூலி இல்லை. அந்த இல்மை தீனுக்கூடாக விளங்குற இல்ம் இருக்குது, அதுக்கு கூலியாக இருக்கும். இதே நாங்கள் எடுக்கிற ஜப்பாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹுடைய அந்த சமப்படுத்தல போய் கொண்டிருக்கிறது. எல்லோரும் டாக்டராக முடியாது, எல்லோரும் லோயராக முடியாது, எல்லோரும் மீன் வியாபாரம் பண்ண முடியாது, எல்லோரும் மேசனாக முடியாது. அல்லாஹ் அந்த உலகத்தை சமநிலைப்படுத்துகிறான். முடிவாக்கப்பட்டிருக்கிறது உலக மக் உலகம் முடிவாக்கப்பட்டிருக்கிறது, உலகத்தினுடைய நடத்தை முடிவாக்கப்பட்டிருக்கிறது. நீ முடிவாக்கப்பட்டிருக்கிறாய், உன்னுடைய நடத்தை முடிவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் இயங்கணும். அல்லாஹுடைய வார்த்தையை உலகத்தின் விஷயத்தில் பின்பற்றினா தான் சரியான இயக்கம் வரும். இந்த வாழ்க்கைக்குத்தான் அல்லாஹுடைய கபூலியத் இருக்குது. மிகப்பெரிய முயற்சி தேவை, கவலை வேணும். ஏன்னா எங்களோட மனசில் அல்லாஹ் மீதான வாக்கு, அல்லாஹ் மீதான கருத்து, அல்லாஹுடைய வார்த்தையை நம்பி மனசை அமைதியடைய வைக்கிறது. எனவே உலகத்தினுடைய விஷயத்தில் அறிவுண்டு பேசுகிறோமே, இல்மண்டு பேசுகிறோமே, உலகத்துடைய விஷயத்தில் அல்லாஹ் எப்படி எங்களோட அறிவை பலவீனப்படுத்திருக்கிறான். நாங்கள் இன்றையிலிருந்து இதற்கு முன்னால் உள்ள நாங்கள் அனுபவித்த மூன்று நாட்களினுடைய எங்களோட நடத்தையை சரியாக சொல்ல முடியாது. ஒரு வருடத்தினுடைய சரியா நடத்தையை சரியாக சொல்ல முடியாது, மறந்து போயிருப்போம். அதுபோல இன்றைய நாளிலிருந்து ஒரு மூணு நாள் அல்லது ஒரு நாள் அல்லது ஒரு அடுத்த நிமிடம் நாங்கள் எந்த நிலைமையில் இருப்போம் என்பதை சொல்ல முடியாது. ஆறறிவுன்னு பேசுகிறோம். இந்த ஆறறிவு உலகத்தை சரியாக விளங்கி கொள்றதுக்கான தகுதி அல்ல. அல்லாஹ்வுடைய கட்டளையை பின்பற்றுறதுக்குரிய தகுதி தான் ஆறறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது நல்லா சொல்கிறான், பகுத்தறிவாளர்களுக்கு தான் தொழுகை கடமை, பைத்தியாரர்களுக்கு இல்லை. தொழுகை, ஹஜ்ஜு, சதக்கா, சக்காத், பணிவு, பொறுமை, தாங்கி கொள்வது, விட்டு கொடுக்கறது, நான் நாலு பேருக்கு நல்லது செய்கிறது, அல்லாஹுக்காக அழுகிறது, அல்லாஹுக்காக நேசிக்கிறது, அல்லாஹ் தன்னை பார்த்து அல்லாஹுடைய ஞாபகம் பாருது, அடுத்தவரை வச்சு நல்லெண்ணம் கொள்வது, கெட்டெண்ணத்தை தூர தூரம் எடுக்கிறது, இதெல்லாம் யாருக்கு படும்? ஆறறிவு கொடுக்கப்பட்டவருக்குத்தான். ஆனால் இந்த அறிவு வச்சு அவர் என்ன செய்கிறாரு? உலகத்துடைய விஷயத்தில் அவர் பெருசாக நினைக்கிறாரு.
இவர் யாரு? இல்மென்ற பேரில் தன்னைத்தான் நாசமாக்கி கொண்டவர்கள். இல்மென்ற பேரில் தன்னைத்தான் நாசமாக்கி கொண்டவர்கள். நாசமாக்குற உடலையா? உள்ளத்தை. உள்ளம் நாசமாகினால் தான் வாழ்கிற முறை நாசமாகும். வாழ்கிற முறை நாசமாகினால் அவருடைய முடிவு நாசமாகும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. எனவே கண்ணிமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஒரு அறிவை தந்தான். அந்த அறிவென்பது என்னத்துக்கு தெரியுமா? அல்லாஹ்வுடைய வார்த்தையை துனியாவுடைய விஷயத்தில் நடந்து கொள்றது. அல்லாஹ் உலகத்தை பற்றின ஒரு விளக்கம் தந்தானே, விளக்கம் சொன்னானே, அது அல்லாஹ்.